Hi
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 friend,
friends,
friends, இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா போகிறோம்.
travel vlog தான். ம்
நம்ம சேனல் ஆரம்பித்து ஃபஸ்ட் டைம் நம்ம ஊருக்கு போக போகிறோம். இன்றைக்கி ஊ சென்னையிலேருந்து கிளம்புறோம், தேவகோட்டைக்கு கிளம்புறோம்.
ஆ இந்த வீடியோ எப்படி நாளைக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். நாளைக்கு நாளைக்கு இல்லை
ஆமாம், நம்ம இன்னைக்கு போயிட்டு நெட்டுக்கு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு
நாளைக்கு போட்டுறோம்.
ஆ நாளைக்கு போட்டலாம்.
ஆமாம் நாளைக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணிடுறோம். வீடியோ எல்லோரும் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க.
ஃபஸ்ட் டைம் vlog போடுறோம் ட்ராவல்.
ஆரம்பிச்சுட்டு ஃபஸ்ட் டைமாக சென்னைக்கு ஊருக்கு போகிறோம், தேவகோட்டைக்கு போகிறோம்.
ஊரில் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பார்த்துட்டாங்க.
எல்லாருக்கும் தெரியுங்க, இருந்தாலும் நம்ம ஒரு சின்ன விளாக் மாதிரி இப்போ சென்னையிலேருந்து கிளம்ப போகிறோம். எப்படி நைட் நாங்கள் ஒரு பன்னெண்டு மணி ஆயிரும் ஊருக்கு போகிறதுக்கு.
இப்போ மணி வந்து அஞ்சரை ஆகுது.
ஆமாம், நாங்கள் போகும்போது நெட்டுக்கு ஏதாவது வீடியோ எடுக்க முடிஞ்சுன்னா எடுத்து உங்களுக்கு போடுறோம், பாருங்கள் கண்டினியூ.
ஆ
நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக மட்டும் பார்த்து.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ்,
காரில் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்னும் சென்னையே தாண்டலைங்க. சென்னை வீட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம்.
மணி வந்து
ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. போயிட்டே ஆறு இருபது ஆயிடுச்சு.
ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு
போயிட்டே இருக்கிறோம். போகும்போது ஏதாவது வீடியோ கிடச்சுன்னா உங்களுக்கு நான் பா போடுறோம் பாருங்கள். நைட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பத்து நிமிஷம்லாம் லைட்டு வந்து இருட்டிடும்.
இருட்டிடும்.
இப்போ தான் நாங்கள் துறைப்பாக்கத்துலேருந்து பல்லாவரம் ரோட்டில் போயிட்டுருக்கோம்.
Two hundred feet road.
ஆமாம், டூ ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு, இரநூறு ஐடி ரோடு இந்த ரோட்டுக்கு பேர். போயிட்டுருக்கோம். எப்படியும் நீங்கள் காலையில் தான் போய் சேரும்னு நினைக்கிறேன் ஊருக்கு, தேவகோட்டைக்கு. ஓகே, பார்க்கலாம் என்னென்னு பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ எடுக்க முடிஞ்சால் போடுறோம் பாருங்கள்.
Skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
skip பண்ண பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதே குரோம்பேட்டை பாலம், குரோம்பேட்டை மேலே பாருங்கள் ஒரு ஃப்ளைட்டு போகுது. இது ஃப்ளைட் தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? ஃப்ளைட் ஒன்று போயிட்டு வருது. ஜூம் பண்ணி காட்டுங்க. ஜூம் தெரியாதா?
லேண்ட் ஓவர் ஆக போகுது.
ஆமாம் ஆமாம், பக்கத்தில் போனீங்கன்னா ரைட்டில் போனோம்னா ஏர்போர்ட் வந்துடும்.
செம்ம கூட்டமா இருக்கு.
லெஃப்டில் கலர் திரும்பினோம்னா தாம்பரம் திருச்சி ரோடு வந்துடும்.
என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் தானே?
N H forty five Theni highway road இந்த ரோடுக்கு பேர். சென்னை to தேனி ஹைவே. பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், டிராஃபிக் ஜாமை பாருங்கள்.
இது கீழே இறங்கும்போது நல்லா தெரியும்.
கீழே இப்போ மேலே பாலத்தில் இருக்கிறோம். இப்போ வந்து கீழே இறங்குவோம் பாருங்கள். என்ன சரவணா ஸ்டோர், போத்தீஸ், குமரன், அனைத்தும் கல்யாண் ஜுவல்லர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள்.
சரவணா ஸ்டோர் தான் இருக்கு. தங்கமணி சரவணா ஸ்டோர் எப்படி பெரிய போர்டா தெரியுது பாருங்க.
ஆமாம், அந்த ரைட்டில் பாருங்கள், இந்த ரைட்டில் காட்டுங்க.
ஸ்ரீ குமரன்
ரைட்டில் குமரன் குமரன் சில்க்ஸு, குமரன் தங்க மாளிகை. அது பக்கத்துலேயே பாருங்கள் இது இருக்குது, புகாரி ஹோட்டல் இருக்குது, அடையார் அடையார் ஆனந்த பீஸ் இருக்குது பாருங்கள்.
அங்க பாருங்க, இது டிராஃபிக்.
நேராக சரவணா ஸ்டோர் தெரியும் பாருங்கள். லெஃப்டில் பெரிய பில்டிங், அதான் சரவணா ஸ்டோர். அதை காட்டுங்க, அதை காட்டுங்க. கல்யாணம் கல்யாணம் நகைக்கடை பாருங்கள். எல்லாரும் பெரிய பில்டிங் போத்தீஸ் இது. இந்த பக்கம் லெஃப்டில் காட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குரோ குரோம்பேட்டை வந்து சரவணா ஸ்டோர்.
போத்தீஸ்வரம்,
இந்த பில்டிங் பாருங்கள். லைட்டு பார்த்தீங்களா, ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கு.
இது போத்தீஸ்வரம் சொர்ண மஹால்.
ஆமாம், இது அதே போத்தீஸ்.
இதோ இது ரைட்டில்.
இந்த பக்கம் ரைட்டில் காட்டுங்க போத்தீஸை. இது வந்து போத்தீஸ் பாருங்கள். இது வந்து குரோம்பேட்டை போத்தீஸ். இங்கே இப்படியே காட்டு, இது வழியா பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள். இதே குரோம்பேட்டை போத்தீஸ். இந்த பக்கம் நேராக Saravana store,
ரெண்டு மாடியா?
Chrome Chromepet Saravana store. அது பஸ்ஸு, அது லிப்டிக் அடித்த பஸ்ஸு. அந்த பஸ்ஸு ஒரு பஸ் ஒன்று போச்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள். என்ன டிராஃபிக் ஜாமில் இருக்கிறாங்க. டிராஃபிக் காட்டுங்க, டிராஃபிக் காட்டுங்க மக்களுக்கு எல்லாருக்கும். என்ன இப்போ இந்த சரவணா ஸ்டோர் பாருங்கள், சரவணா ஸ்டோர் வருது.
ஆ, இப்ப காமிங்க உள்ள.
அப்படியே மேலே தூக்குங்க.
இது வந்து இது டாடி, நகை கடை.
கீழே கீழே கீழே
எது நகை கடை?
கீழே காட்டுங்க. என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸு. இதே சரவணா ஸ்டோர் என்ட்ரன்ஸை பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். ஜிகு ஜிகுன்னு இருக்கா. சென்னைக்கு வந்தீங்கன்னா குரோம்பேட்டைக்கு வாங்க, சரவணா ஸ்டோருக்கு போய் பாருங்கள். பெரிய கடை. எல்லோரும் பணம் நிறையா எடுத்துகிட்டு வாங்க. பணம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வாங்க, நிறையா ஜாமான் வாங்கலாம் சரவணா ஸ்டோரில். இந்த பாருங்கள் என்ன டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு பாருங்கள். சிட்டியை தாண்டுறதுக்கே இன்னும் ஒரு ஒன் ஹவர் பத்தாவது போல் இருக்குது. இன்னும் ஒரு செங்கல்பட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கும். செங்கல்பட்டு போகிறதுக்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். சரியான டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். இப்போ எங்கே இருக்கிறோம்? நம்ம திண்டிவனத்தில் இருக்கிறோம். திண்டிவனம் ஹோட்டலில் நிப்பாட்டியிருக்கோம். சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டினோம். பாருங்கள் எத்தனை மணிக்கு? அஞ்சு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். வந்து திண்டிவனம் சேர்றதுக்கு மணி பாருங்கள் ஒம்போதரை ஆயிடுச்சு.
ஒம்பதரை ஆயிடுச்சு.
ஒம்போதரை.
ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு மறுபடியும் கிளம்ப போகிறோம். மறுபடியும் அப்படியே டிரைவிங்கில் இருப்போம். எத்தனை மணிக்கு ஊருக்கு போய் சேரும்னு எங்களுக்கே தெரியவில்லை. ஓகே பார்ப்போம். மறுபடியும் நடுவில் எங்கேயாவது ஸ்டாப் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஆ ஓகேவா?
ம், ஓகே.
ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பாருங்கள்.
ம் ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக எங்கேயாவது டைம் கிடச்சுன்னா எடுத்து வீடியோ போடுறோம். பாருங்கள், எல்லோரும் பாருங்கள். இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா டீ சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டியிருக்கோம். கருப்பட்டி காஃபி, நெல்லை கருப்பட்டி காஃபியில் டீ சாப்பிட்லான்னு இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம். பையன் தூங்கிட்டார்.
தூங்கிருக்கான்.
அதனால் ஒரு காஃபியே இல்லை ஒரு அல்வா சாப்பிட்டு போகலான்னு இருக்கோம். ஸ்பெஷல் கருப்பட்டி காஃபி கடை, சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். எங்கே இருக்கிறோம்? பெரம்பலூர்கிட்ட இருக்கோம். ஆமாம், பெரம்பலூர்.
அல்வா வாங்கி.
ஆ முந்திரி முந்திரி இப்போ நூறு சாப்பிட போகிறோம். உங்கள் பாக்கெட் இருக்குமா? அது இல்லையா? பாக்கெட்டில் இருக்குமா? அது இல்லை? இந்த வச்சிருக்கீங்களா? அது என்னது?
ம்
மஸ்கூட். அது
ம்
அது பாக்கெட் இல்லையா?
சொல்லுங்க.
அல்வா ஓ காப்பி வச்சியா?
ஆ
ஓ பாருங்க, கருப்பட்டி காப்பி அல்வா கடை.
நைஸா.
ஒரு கருப்பட்டி டீயை காப்பியை குடிச்சாச்சு. மறுபடியும் கிளம்பியாச்சு இங்கேருந்து. பாருங்க கருப்பட்டி, நெல்லை கருப்பட்டி,
நல்ல கருப்பட்டி காஃபி வேப்பூர்.
நெல்லை கருப்பட்டி காஃபி. பாருங்க பாருங்க, சரியான குளிர்.
செம்ம குளிரு.
செம்ம குளிர்.
அதனால ஓடி போய் காருக்குள்ள உட்காந்துடலாம். ஓடியாங்க ஓடியாங்க, ஓடுங்க ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க ஓடுங்க. நெல்லை கருப்பட்டி காப்பியில் வந்து ஒரு காப்பியை குடிச்சாச்சு.
அப்புறம் அல்வா சாப்பிட்டோம்.
அல்வா சாப்பிட்டோம். மஸ்கோத்து அல்வாவும் திருநெல்வேலி முந்திரி முந்திரி அல்வா ஒரு நூறு நூறு உள்ள விட்டாச்சு.
நெய், ஆ முந்திரி அல்வா.
வண்டி போய் கிளம்பியாச்சு பாருங்க.
மணி மூணு
சரியான குளிர்.
மணி மூணு
மூணு இருபது.
மூணு இருபது ஆகுது.
அப்பா நல்ல குளிர். கிளம்பியாச்சு, போலாமா?
எதுக்கு வந்துட்டு
ஓகே, போயிட்டே இருக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இங்கே பாருங்க எவ்வளோ பனி பாருங்க. சரியான பனி, நல்லா குளிராக இருக்கு. சென்னையில் இருந்து இருந்து ஒரே ஹீட்டில் ஒரே சூடாக இருக்கும். நம்ம சென்னையை விட்டு நம்ம கிராமம் பக்கம் வந்தோம்னா பாருங்க என்ன பனி பெய்யுது பாருங்க. வீடியோவில் உங்களுக்கு தெரியுதா பனிகள்? நல்லா கூலிங்காக இருக்குது. நம்ம ஊட்டி கொடைக்கானலோட இப்படி இருக்குமான்னு தெரியல, அவ்வளவு கூலாக இருக்குது. பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க பனி மூட்டம். எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கத்தில் வந்துட்டோம், காரைக்குடி வந்துட்டோம்.
காரைக்குடி.
நான் கொஞ்சம் தூரம் தான் காரைக்குடி வந்துடும். அடுத்து நம்ம ஊர் தேவகோட்டை வந்துடும். இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது நம்ம ஊருக்கு போகிறதுக்கு. வந் வந்துட்டோம் வந்துட்டோம்.
சீக்கிரமா போயிடலாம்.
எங்கள் எல்கே தொட்டாச்சு.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம்.
ரொம்ப நாளாச்சு நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் ஃபஸ்ட் டைம் எங்கள் ஊருக்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் ஊர்லேருந்து இப்போ வரும்போது நாங்கள் நார்மலாக வந்தோம். இப்போ நாங்கள் ஒரு யூடியூபராக போகிறோம்.
இப்போ யூடியூப்ல போகிறோம்.
யூடியூபராக போகிறோம்.
யூடியூபராக போகிறோம் நாங்கள். அப்படிதான் சொல்லிக்கிறோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடுவோம் எங்கள் ஊருக்கு. அப்புறம் எங்கள் ஊருக்கு போன பிறகு எங்கள் வீடு, மாமா வீடு, எங்கள் ஊரெல்லாம் காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க, காரைக்குடி போர்டு வந்துருச்சு. காரைக்குடி நம்ம அது உள்ளே போக வேண்டியதில்லை. இப்போ நேராக காரைக்குடி போகாமல் நம்ம ஊருக்கு போவோம், தேவகோட்டைக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம்தான் நம்ம ஊர். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து தேவகோட்டையிலேருந்து காரைக்குடி போகிற வழியில் இருக்குது இந்த கோயில், சங்கரபதி முனியையான்னு சொல்லிட்டு. இது இங்கே வந்து ஒரு கோட்டை இருக்குது. முன்னால் வந்து நம்ம ராஜாக்கள் வந்து இந்த இங்கே சுரங்கப்பாதை இருக்கும். எப்படின்னா இங்கேருந்து நம்ம சிவகங்கை வந்து ராஜாக்கள் இருந்த இடம் சிவகங்கை. இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் வரும் சிவகங்கை. இங்கேருந்தே சுரங்கப்பாதையெல்லாம் இருக்கும். இங்கே ஒரு கோட்டை இருந்தது. ஆனால் அந்த கோட்டையெல்லாம் இப்போ வந்து ரொம்ப காலங்கள் ஆனதுனால எல்லாம் இடிஞ்சிருச்சு. ஏன்னா இல்லைன்னா அந்த கோட்டை தெரியும். இதுக்கு பேர் சங்கரபதி கோட்டை. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் முனியையா, சக்க சங்கரபதி முனியையா கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில். பாருங்கள், இதான் இதான் உள்ளே இருக்குது. இது வந்து ம தேவகோட்டையிலேருந்து காரைக்குடி போகிற வழியில் இருக்குது இந்த கோயில். போர்டு காட்டுங்க, தேவகோட்டை போர்டை பாருங்கள். இந்த பாருங்க, மேலே போர்டு தெரியுதா? இதே உள்ள சிட்டிக்குள்ளே போகிறது தேவகோட்டைக்குள்ளே. இந்த பைபாஸை வந்து ஒரு மூணு நாலு வருஷம் போட்டு, அதுக்கு முன்னாடிலாம் ஊருக்கு உள்ளே போய் தான் நம்ம போகணும் நம்ம வீட்டுக்கு. இப்போ அப்படி கிடையாது, நம்ம பைபாஸ் ஒட்டினாப்லேயே நம்ம வீடு இருக்குது இப்போ.
இப்போ பைபாஸ் தான் போட்டாங்க, சீக்கிரமாக போயிடலாம்.
ஆமாம், மொதல் இங்கேருந்தே நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். இப்போ இங்கேருந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு. பாருங்க, இது அந்த பக்கம் அந்த பக்கம் கட்டியாச்சா? ஆமாம், அந்த ப இந்த ரோடு தான் உள்ள சிட்டிக்குள்ளே போகிற ரோடு, ராமேஸ்வரம் போகிற பைபாஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம ஊர் வந்து விட்டோம். இந்த பாலத்தை ஏறி இறங்குனவுடனே நம்ம ஊர் வந்துடுவோம். இந்த லெஃப்டில் இருக்க பூரா லெஃப்ட் காட்டுங்க, லெஃப்ட் இருக்க பூரா நம்ம தேவகோட்டை சிட்டி. இந்த இப்போ நம்ம போகிற இப்போ ஹைவே வந்து நேராக ராமேஸ்வரம். வந்துட்டோம் வந்துட்டோம் நம்ம ஊருக்கு வந்துட்டோம். என்னதான் இருந்தாலும் நம்ம சென்னையில் இருந்தாலும் நம்ம ஊருக்கு வந்தாவே நம்மளுக்கு ஒரே சந்தோஷம்தான், ஒரே ஜாலி தான். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த இந்த சின்ன ஸ்கூலில் நான் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது படித்தேன். சின்ன ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் இன்னும் இருக்கு அந்த ஸ்கூல். வந்துட்டோம் பாருங்க, வந்துட்டோம் பாருங்க, எங்கள் ஊர் வந்தாச்சு பாருங்க. அவ்வளோதான், வந்தாச்சு நம்ம ஊர். லெஃப்டில் கீழே இறங்கணும்னா இந்த பாருங்க, வீடை காட்டுங்க, வீடை காட்டுங்கடா, வீடு பாருங்க. இதே நம்ம ஊர், தேவகோட்டை பக்கத்தில் தலக்கா வயல் நம்ம ஊர். பைபாஸ் ஓரமாகவே நம்ம வீடு தான். பாருங்கள், தெரியுதா தெரியுதா பாருங்க, வந்துட்டோம் பாருங்க, நம்ம ஊர் வந்துட்டோமா. ஒரே ஜாலி தான் இனிமே. ஓகே, இப்போ வந்து நம்ம டூரு என்னது அம்மா, என்ன விளாக் இது?
Vlog, travel vlog.
Travel vlog. Travel vlog முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆமாம், நம்ம வீடு வந்துட்டோம்.
இறங்கிட்டு எல்லாத்தையும் காட்டு
நம்ம வீடை காட்டுவோம். இந்த ட்ராவல் விளாக் முடிச்சிடலாம்.
vlog முடிச்சிடலாம்.
நம்ம கோயில் வருது பாருங்கள், முக்கியமாக இது எங்கள் எங்கள் வீட்டு கோயில் வருது பாருங்கள் லெஃப்டில். காட்டுங்க காட்டுங்க, கோயிலை கருப்பரை காட்டுங்க.
கருப்பரை காட்டுங்க. இதே எங்கள் கோயில்.
கருப்பை.
ஆமாம், இன்னும் ஒரு அஞ்சு மாதம் இருக்குது, பெரிய திருவிழாவை கொண்டாடுவோம். இதே எங்கள் ஊர் பாருங்க. எல்லாம் இந்த வீடு எல்லாமே பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன், தம்பி எல்லாம் சொந்தக்காரங்க தான், வேறு யாருமே இல்லை.
எல்லாம் சொந்தக்காரங்க தான்.
நம்ம வீடு வந்துருச்சு பாருங்க. இந்த தெரிகிற மாளிகை தான் நம்ம மாளிகை பாருங்க. இதே நம்ம வீடு வந்துட்டோம் பாருங்க. வீட்டில் யாரும் இல்லை, அப்பா மட்டும்தான் இருக்காங்க. அம்மா தங்கச்சி வீட்டில் இருக்காங்க. வந்துட்டோம் பாருங்க. வீடை வீடை காட்டு. இதே நம்ம வீடு.
ரெண்டு ரெண்டு
இது பாருங்க, இந்த வீடு தான் எங்கள் பெரியப்பா வீடு. இது எங்கள் வீடு. இது வந்து கிச்சன் பாருங்கள், கிச்சனு. இது வீடு. இந்த பக்கம் இருக்கிறது இன்னொரு பெரியப்பா வீடு. இந்த காட்டுக்குள்ளே இருக்க பாருங்க.
இது எங்கள் கோழி.
வந்தாச்சு பாருங்க பாருங்க. எங்களோட கோழியெல்லாம் பாருங்க. எங்களோட கோழி எங்களுக்காக எங்களோட எங்களோட குட்டியை காணோம், ஆளை காணோம். குட்டி எங்கே?
வீட்டுக்குள்ள இருக்கிறது அதுக்குள்ள.
கதவை தர குட்டி உள்ளே இருந்து ஓடிடுவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி இருக்குது.
ஐயா கூட ஓடி போயிட்டான்.
ஐயாவோட போயிடுச்சா? அப்பா இங்கே கடைக்கு போயிட்டான் நினைக்கிறேன். ஓகே, இதே நம்ம வீடு பாருங்கள். வசந்த மாளிகை வந்துட்டோம். ஓகே, இதோட டூர் வில்லா முடிஞ்சது. இந்த ஒரு சாவல் நிற்கிது நம்ம வீட்டில். அடுத்து என்னென்னா, அடுத்து நம்ம மாமா வீட்டுக்கு போகிறோம்.
நான்
யாரும் உங்கள் ஆயா வீட்டுக்கு. அங்கே தான் நாளை இன்றைக்கி திருவிழா.
திருவிழா
அதனால் அங்கே போகும்போது அடுத்த
அடுத்த விளாக்.
அடுத்த vlog.
அடுத்த விழாக்கு அடுத்தது ஸ்பெஷலாக இருக்கும்.
ஆ ஆனால் இந்த விளாக் நம்ம தேவக்கோட்டை.
வந்து நம்ம ஊர் தேவகோட்டைக்கு வந்தது விழாக்கு முடிஞ்சது. இதோட ட்ராவல் விழாக்கு.
ஆமாம்,
அடுத்த விழாக்குன்னு ஒரு ஒன் ஹவரில்.
நாங்கள் கிளம்பிடுவோம் அப்புறம் நாங்கள்.
ஆமாம், okay,
okay,
Okay, bye bye.
bye.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe
Comment subscribe பண்ணிடுங்க மறக்காமல். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிக்கோங்க.
Okay okay, bye
Bye bye bye.
பாய்.
bye.